Kovai மாநகராட்சி மேயராக திமுகவின் ரங்கநாயகி போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். கோவை மாநகராட்சி மேயராக இருந்த கல்பனா கடந்த மாதம் தனது பதவியை ராஜினாமா செய்தார். இதனைத் தொடர்ந்து புதிய மேயருக்கான தேர்தலில் திமுகவின் அதிகாரப்பூர்வ வேட்பாளராக ரங்கநாயகி அறிவிக்கப்பட்டார். நெல்லை மேயர் தேர்தல் போன்று வேறு யாரும் வேட்புமனு தாக்கல் செய்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருந்த திமுக தொன்னூற்றி ஆறு கவுன்சிலர்களையும் காலை எட்டு மணிக்கே தனியார் மண்டபத்திற்கு அழைத்துச் சென்றது. அப்போதும் தனியார் மண்டபத்திற்குள் கவுன்சிலர் சாந்தி முருகன் என்பவர் தனது எதிர்ப்பை தெரிவிக்க முற்பட்டார். அவரை அமைச்சர்கள் முத்துசாமி மற்றும் கே என் நேரு சமாதானப்படுத்தினர். மேயர் பதவி கிடைக்காததால் நேற்று கண்ணீர் மல்க காணப்பட்ட மீனா லோகு இன்றும் சோகத்துடனேயே காட்சி தந்தார். மேயர் தேர்தலில் ரங்கநாயகியை தவிர வேறு யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யாததால் கோவையின் ஏழாவது மேயராக ரங்கநாயகி போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். இதனையடுத்து அவர் உடனடியாக மேயராக பொறுப்பேற்றுக் கொண்டார்.
கோவை மாநகராட்சியின் அனைத்து உறுப்பினர்களின் ஆலோசனைகளையும் கேட்டு அவசரமாக நிறைவேற்ற வேண்டிய பணிகளுக்கு முன்னுரிமை கொடுப்பேன் என்று புதிதாக பொறுப்பேற்ற மேயர் ரங்கநாயகி உறுதியளித்தார்.
நான் இப்பதான் பொறுப்பேற்றிருக்கேன். இன்னும் கோவை என்னோட வார்டை பத்தி தான் எனக்கு முழுசா தெரிஞ்சிருக்கும். நான் இனி ஒவ்வொன்றா வந்து எல்லாரோடையும் நான் கலந்து ஆலோசிச்சு எது அவசியம் எது அவசரம் இதெல்லாம் வந்து எல்லாரோடைய சொல்லுக்கும் நான் செயல்படுவேன்.
முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் கே என் நேரு மேயர் வேட்பாளர் தொடர்பாக யாரும் ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை என்றார்.
ஏங்க ஆட்சேபனை ஏகமனதா தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்க ஆட்சேபனை இல்ல இல்ல அதான் அவங்கவுங்க பகுதியில் இந்த இந்த வேலைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்றார். பொதுமக்களுடைய தேவையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். நீங்களா சொல்றீங்க, அதுக்கெல்லாம் இல்லைங்க.
இல்ல அந்த மாதிரி
வணக்கம் வணக்கம். ஏங்க இதெல்லாம் ஏங்க இதெல்லாம் ஒரு பேச்சா? நான் எலெக்ஷன்.
இல்ல, நீங்க ஒரே ஒரே நிமிஷங்க. இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, நீங்க உள்ள போய் பார்த்துட்டு அப்புறமேல இந்த கேள்வி.
நெல்லை மேயர் தேர்தலின் போது கட்சியின் அதிகாரப்பூர்வ வேட்பாளரை எதிர்த்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட கவுன்சிலர் போட்டியிட்ட நிலையில் அவருக்கு இருபத்தி மூன்று வாக்குகள் கிடைத்தது குறிப்பிடத்தக்கது. மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காண இந்தியா இலங்கை மீனவர்களின் கூட்டுக் கூட்டத்தை நடத்த வேண்டுமென திமுக எம்பி கனிமொழி வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் தொடர்ந்து சிறைபிடிக்கப்படும் நிலையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை கனிமொழி சந்தித்தார். தமிழ்நாடு மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி மற்றும் மீனவ அமைப்பு பிரதிநிதிகளும் கனிமொழியுடன் அமைச்சரை சந்தித்தனர்.
ஜாயிண்ட் ஒர்க்கிங் கமிட்டியோடைய கூட்டங்கள் நடக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மீனவ அமைப்புகளுக்கு இடையே ஆன கூட்டங்களும் நடைபெற வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை தான் மீனவர் அமைப்புகளும் எங்களுடைய முதலமைச்சர் அவர்களும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட அமைச்சர் அவர்களும் வலியுறுத்தி இருக்கிறார்கள்.
முன்னதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனையும் கனிமொழி சந்தித்து பேசினார். தமிழ்நாடு பிரச்சினைகள் குறித்தும் தனது தொகுதிகளுக்கான தேவை குறித்தும் நிதி அமைச்சரிடம் பேசியதாக கனிமொழி தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
தமிழ்நாட்டில் மணல் குவாரிகள் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர்கள் அமலாக்கத்துறை முன் ஆஜராக சம்மன் அனுப்பியதை எதிர்த்த வழக்கில் உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறைக்கு கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த வழக்கு நீதிபதிகள் பெலா திரிவேதி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் மணல் விற்பனை தொடர்பான வழக்குகளில் முதல் தகவல் அறிக்கையை மாநில அரசு தாக்கல் செய்யவில்லை என்று வாதிட்டார். இதற்கு தமிழ்நாடு அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் கபில் சிபல் மற்றும் முகுல் ரோஹ்தகி அமலாக்கத்துறை வாதத்திற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். குறிப்பாக நிபுணர்கள் அறிக்கை மீது மாவட்ட ஆட்சியர்கள் கருத்தை எப்படி அளிக்க முடியும் என்று மாநில அரசு தரப்பு வாதிட்டது. இதனை கேட்ட நீதிபதிகள் இந்த விவகாரத்தை தாங்கள் முடிக்க விரும்புவதாகவும் நீதிமன்ற நேரத்தை ஏன் வீணடிக்கிறீர்கள் என்றும் அமலாக்கத்துறைக்கு கண்டனம் தெரிவித்தனர். இந்த வழக்கின் விசாரணை மதியம் வரை ஒத்திவைக்கப்பட்டு பின்னர் மீண்டும் நடந்தது. அப்போது மாநில அரசு ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருப்பதாக அரசு தரப்பில் கூறப்பட்டது. எந்தெந்த ஆவணங்கள் தேவை என மாநில அரசுக்கு தகவல்களை வழங்கினால் அதன் நகல்களை அரசு வழங்கும் என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். இந்த வழக்கு விசாரணையை இரண்டு வாரங்களுக்கு ஒத்திவைத்து நீதிபதிகள் ஆணையிட்டனர்.
பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து தற்காலிகமாக விலகுவதாக நடிகர் கமல்ஹாசன் அறிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சியின் பிரபல நிகழ்ச்சியான பிக் பாஸை நடிகர் கமல்ஹாசன் கடந்த ஏழு சீசன்களாக தொகுத்து வழங்கி வந்தார். அடுத்த சீசன் விரைவில் தொடங்கவிருக்கும் நிலையில் இம்முறை அதனை தான் தொகுத்து வழங்கப் போவதில்லை என கமல்ஹாசன் தற்போது அறிவித்துள்ளார். சினிமா தொடர்பான பணிகள் அதிக அளவில் இருப்பதால் அவற்றுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் பிக் பாஸிலிருந்து தற்காலிகமாக விலகுவதாக அறிவித்துள்ளார். இதுவரையிலான தனது நிகழ்ச்சிக்கு ஆதரவளித்த மக்களுக்கு நன்றி என கூறியுள்ள அவர் நடப்பு சீசன் வெற்றி பெறவும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். கமல்ஹாசனை பொறுத்தவரை இந்தியன் த்ரீ, கல்கி டூ, தக் லைஃப், இயக்குநர் ஹெச் வினோத் இயக்க உள்ள படம், அத்துடன் மேலும் சில படங்கள் என பிஸியாக இருந்து வருகிறார். அதேபோல அடுத்த ஆண்டு மாநிலங்களவை உறுப்பினராக அவர் நியமிக்கப்படலாம் எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையிலேயே பிக் பாஸிலிருந்து விலகும் முடிவை கமல் எடுத்துள்ளார். கமல்ஹாசன் விலகியுள்ளதால் பிக் பாஸில் அவர் இடத்தை நிரப்பப்போவது யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது.
My, my humble prayer to the government is, please revisit the judgment or have some safety measures to protect the uh, reservations without any detriment.
தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுக்க வேண்டும் என்று திமுக எம்பி ஆ ராசா நாடாளுமன்றத்தில் பேசிய காட்சி இது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு அருந்ததியர் சமூகத்தினருக்கான உள் ஒதுக்கீட்டிற்கு அப்போதைய முதலமைச்சர் மு கருணாநிதி சட்டமன்றத்தில் சட்டம் கொண்டு வந்ததை நினைவூட்டிய ஆ ராசா அந்த சட்டத்தை எதிர்த்து சிலர் உச்சநீதிமன்றம் வரை சென்றனர் என்றார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட சட்டம் செல்லும் என உச்சநீதிமன்றம் அண்மையில் குறிப்பிட்டதையும் ஆ ராசா சுட்டிக்காட்டினார். மேலும் கிரீமிலேயர் சலுகை முதல் தலைமுறையினருக்கு மட்டுமே செல்லும் என்பதை உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியதாகவும் அவர் பேசினார். ஹரியானா மாநிலத்தில் ஒரு சமூகத்தைச் சேர்ந்த I P S அதிகாரி ஒருவரை திருமண நிகழ்ச்சியில் குதிரையின் மீது அமர அனுமதிக்கவில்லை என்றும் ராசா சுட்டிக்காட்டினார். சமூக நீதிக்காகவே தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இந்த சட்டம் கொண்டுவரப்பட்டதாகவும் நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ள நிலையில் அதனை மத்திய அரசு பரிசீலிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
Salem மாவட்டம் எடப்பாடி காவல் நிலையத்தில் பெட்ரோல் குண்டுகள் வீசப்பட்ட நிலையில் ஒருவர் கைது செய்யப்பட்டார். ஜலகண்டாபுரம் பிரதான சாலையில் அமைந்துள்ள எடப்பாடி காவல் நிலையத்தில் செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் இரண்டு பெட்ரோல் குண்டுகள் வீசப்பட்டன. இதில் ஒன்று வெடித்துச் சிதறியது. பெட்ரோல் குண்டுகள் வீசப்பட்டது குறித்து அறிந்த மாவட்ட எஸ்பி அருண் கபிலன், சங்ககிரி டிஎஸ்பி ராஜா ஆகியோர் எடப்பாடி காவல் நிலையத்தில் விசாரணை நடத்தினர். எடப்பாடி காவல் நிலையத்தில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, மக்கள் பாதுகாப்பு வேண்டி செல்லும் காவல் நிலையங்களுக்கே பாதுகாப்பற்ற நிலை நிலவுவதாக கூறியுள்ளார். இந்நிலையில் தீவிர விசாரணை நடத்திய காவல்துறையினர் பெட்ரோல் குண்டு வீசிய இருபது வயதான ஆதி என்கின்ற ஆதித்யாவை கைது செய்தனர்.
குஜராத்தில் வாகன ஓட்டிகளை மாடுகள் தாக்கிய சம்பவம் அரங்கேறியுள்ளது.
குஜராத்தில் இரண்டு இருசக்கர வாகனங்களில் சென்றவர்களை மாடுகள் கூட்டம் முட்டி கீழே தள்ளிய காட்சி இது. அம்ரேலி மாவட்டத்தில் உள்ள தரி நகரில் இருசக்கர வாகனத்தில் இருவர் சென்று கொண்டிருந்தனர். அப்போது சற்றும் எதிர்பாராத நேரத்தில் சாலையின் குறுக்கே சீறி பாய்ந்த மூன்று மாடுகள் இருசக்கர வாகன ஓட்டிகளை கீழே தள்ளியது. இதில் இளைஞர் ஒருவருக்கு தலையில் படுகாயம் ஏற்பட்டது. கீழே விழுந்ததில் காயமடைந்த தப்பிய இளைஞரை மூன்று மாடுகளில் ஒரு மாடு தலையில் மிதித்ததால் பலத்த காயமடைந்தார். தலைக்கவசம் உயிரை காக்கும் என்று காவல்துறையினர் தெரிவித்து வரும் நிலையில் அதனை அணிந்திருந்தால் இளைஞர் ஓரளவுக்காவது காயமடையாமல் தப்பியிருப்பார்.
உத்தரப்பிரதேசத்தில் மின்கம்பத்தில் உச்சியில் இருந்து கங்கை நதியில் இளைஞர் குதிக்கும் காட்சி இது. கான்பூரில் உள்ள பைரவ்காத் பகுதியில் கங்கை நதியை ஒட்டிய தடுப்பு அமைப்புகளின் மீது மின்கம்பம் ஒன்று நடப்பட்டிருந்தது. இதன் மீது விறுவிறுவென ஏறிய இளைஞர் ஒருவர் மின்கம்பத்தின் உச்சியில் இருந்து கங்கை நதியில் டைவடித்தார். ரீல்ஸுக்காக இளைஞர் குதித்ததாக கூறப்படுகிறது. இளைஞரின் இந்த அபாயகரமான சாகசத்தின் வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.
மின்கம்பத்தின் மீது ஏறிய இளைஞர் மீது நடவடிக்கை எடுப்பது குறித்து காவல்துறையினர் பரிசீலித்து வருகின்றனர். சென்னை ஐஐடிக்கு முன்னாள் மாணவர் ஒருவர் இருநூற்றி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார். சென்னை ஐஐடியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு ஏரோநாட்டிக்ஸ் பாடப்பிரிவில் எம்டெக் படித்தவர் கிருஷ்ணா சிபுகுலா. இந்தோ எம்ஐஎம் என்ற நிறுவனத்தை நடத்தி வரும் கிருஷ்ணா ஆண்டுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் வருவாய் ஈட்டும் இரு தொழிற்சாலைகளை நடத்தி வருகிறார். படித்த நிறுவனத்திற்கு நன்றி கடன் செலுத்தும் வகையில் கிருஷ்ணா சிபுகுலா சென்னை ஐஐடிக்கு இருநூற்று இருபத்தி எட்டு கோடி ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார். ஐம்பத்து நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு சென்னை ஐஐடிக்கு கிடைத்த அதிக நன்கொடை இதுவாகும். கிருஷ்ணா சிபுகுலாவை பெருமைப்படுத்தும் விதமாக ஐஐடி வளாகத்தில் உள்ள ஒரு மையத்திற்கு கிருஷ்ணா சிபுகுலா அரங்கம் என பெயரிடப்பட்டுள்ளது.
நாட்டுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். அது கண்டினியூஸாக செய்வோம். அதை வந்து ஒரு ஸ்கேல் லெவல் மேலே அடுத்த ஸ்கேலுக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு நிறைய பணம் தேவைப்படுது. அதனால இப்போ வர இப்போ இந்த போன வருஷம் எனக்கு அறுநூறு கோ ஐநூறு கோடிக்கு மேலே டொனேஷன் வந்ததுன்னா அந்த ஐநூறு கோடி செலவாயிடுது.
And I'm hoping that a lot of people, for, former fellow I I T graduates like myself, who have be- become very successful in America and elsewhere, will also start thinking, hey, you know what? Krishna did it, why can't we do it also?
எதிர்காலத்தில் பள்ளிகளுக்கும் நன்கொடை அளிக்கவிருப்பதாக கிருஷ்ணா தெரிவித்துள்ளார். மாநில காவல்துறை விசாரிக்கும் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அமலாக்கத்துறை விசாரிக்க முடியுமா என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரிய வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது அவர் பணம் பெற்றுக்கொண்ட அரசு வேலைகளை ஒதுக்கினார் என்பதற்கான ஆதாரங்கள் வலுவாக இருக்கிறது எனவும், ஓட்டுநர், நடத்துனர் என ஒவ்வொரு பணிக்கு ஏற்ற வகையில் பணம் நிர்ணயித்து வசூலிக்கப்பட்டதாகவும் அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியது. லஞ்சம் கொடுத்தவர்கள் வாங்கியவர்களிடையே சமரசம் ஏற்பட்டதால் வழக்கு முடித்து வைக்கப்பட்டதாக குறிப்பிட்ட அமலாக்கத்துறை மக்கள் பிரதிநிதி முறைகேடு செய்வது தண்டனைக்குரிய குற்றம் எனவும், செந்தில் பாலாஜிக்கு எதிரான கிரிமினல் நடவடிக்கைகளை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது தவறு எனவும் வாதிட்டது. இதையடுத்து மாநில காவல்துறை பதிவு செய்த வழக்கு நிலுவையில் உள்ள போது அந்த விசாரணையை அமலாக்கத்துறை தொடர முடியுமா என்ற கேள்விக்கு பதிலளிக்க அமலாக்கத்துறைக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இதையடுத்து வழக்கு விசாரணையை வரும் பனிரெண்டாம் தேதிக்கு ஒத்திவைத்த நீதிபதிகள் அன்றைய தினம் அமலாக்கத்துறையினரின் விரிவான வாதம் தொடரும் என தெரிவித்தனர். ஐந்து நாட்டு வீரர்கள் பங்கேற்றுள்ள விமானப்படை பயிற்சி கோவையில் தொடங்கியுள்ளது. இந்தியா, ஜெர்மனி, இங்கிலாந்து, ஸ்பெயின் நாடுகளைச் சேர்ந்த விமானப்படை வீரர்கள் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை கோவை சூலூர் விமானப்படை தளத்தில் தாரங் சக்தி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என பெயரிடப்பட்டுள்ள போர் ஒத்திகையில் ஈடுபடுகின்றனர். இதில் முதன்முறையாக இந்தியா, ஜெர்மனி நாடுகளுக்கு இடையேயான போர் பயிற்சி நடைபெறவுள்ளது. இதற்காக போர் விமானத்தில் தரையிறங்கிய ஜெர்மன் நாட்டு விமானப்படை தலைமை தளபதி இங்கோ கெர்ஹார்ட்ஸுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
இந்த போர் பயிற்சியில் இந்தியாவின் அதிநவீன போர் விமானங்களான Tejas, Su thirty M K I, MiG twenty nine K மற்றும் பிற நாடுகளின் கனரக போர் விமானங்கள் பங்கேற்றுள்ளன. இந்திய விமானப்படை தலைமை தளபதி சௌத்ரியும் இந்த தாரங் சக்தி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பயிற்சியில் பங்கேற்றுள்ளார்.
தஞ்சையில் பாதாள சாக்கடை சீரமைப்பின் போது மண்சரிவில் தொழிலாளர்கள் சிக்கிய பதைபதைக்கும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. பிள்ளார் சாலையில் உள்ள ஜெகநாதன் தெருப்பகுதியில் பாதாள சாக்கடை அடைப்பு ஏற்பட்டு பல மாதங்களாக தண்ணீர் வெளியேறி வந்து கொண்டிருந்தது. அங்கு சீரமைப்பு பணிகள் தொடங்கியிருக்கும் நிலையில் பதினைந்து அடி ஆழத்தில் புதிய குழாய் அமைக்கும் பணி நடைபெற்றது. அப்போது திடீரென மண் சரிந்ததில் தேவேந்திரன், ஜெயநாராயணமூர்த்தி ஆகிய இரண்டு தொழிலாளர்கள் பள்ளத்தில் சிக்கிக் கொண்டனர். தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் முதலில் தேவேந்திரனை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் மூன்று மணி நேர போராட்டத்திற்கு பிறகு ஜெயநாராயணமூர்த்தியை மீட்டபோது அவர் உயிரிழந்திருந்தது தெரியவந்தது. இருபத்தேழு வயதான ஜெயநாராயணமூர்த்திக்கு இரண்டு வயதில் பெண் குழந்தையும் எட்டு மாத ஆண் குழந்தையும் உள்ள நிலையில் அவரின் குடும்பத்தினர் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். உயிரிழந்துள்ள ஜெயநாராயணமூர்த்தியின் குடும்பத்துக்கு ஆறுதல் தெரிவித்துள்ள முதலமைச்சர் மூன்று லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க உத்தரவிட்டுள்ளார். இதேபோல காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் தேவேந்திரனுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
மாணவ மாணவியருக்கு தனித்தனியாக அளவெடுத்து தைப்பதால் நான்கு செட் சீருடை வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் கீதா ஜீவன் விளக்கம் அளித்துள்ளார். அரசு பள்ளி மாணவர்களுக்கு நான்கு செட் சீருடைகள் வழங்குவதற்கு பதிலாக மூன்று செட் சீருடைகள் மட்டுமே வழங்கப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருந்தார். இந்நிலையில் சென்னை சூளைமேட்டில் உள்ள பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் கீதா ஜீவன் சீருடை வழங்குவதில் ஏற்பட்ட தாமதம் ஏன் என விளக்கமளித்தார்.
அளவு சரியா இல்லைன்ற ஒரு புகார் வந்ததுனால நேரடியாக ஒவ்வொரு பள்ளியாக சென்று அளவு எடுத்து அந்தந்த பிள்ளைங்களுக்கு தனித்தனியாக தைக்கப்படுகிறது. அதனால சிறிது காலதாமதம். அந்த மாதிரி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அளவெடுத்து தைக்கணுன்ற உத்தரவு கொடுத்ததுனால சிறிது காலதாமதம். எல்லாத்துக்குமே நாலு செட்டு உண்டு. முதலமைச்சர் நாலு செட்டு வழங்கிடதான் சொல்லியிருக்கிறாங்க. தரமானதாகவும் பிரத்யேகமா ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அளவெடுத்து தைக்கிறதுனால ஒரு பதினஞ்சு இருபது நாட்கள் காலதாமதம்.
தொடர்ந்து பேசிய அவர், ஆடை அலங்காரம் மற்றும் நகைகளுக்கு அடிமையாக கூடாது எனவும், பதின்ம வயதில் எதிர் பாலினத்தவர் மீது வரும் ஈர்ப்பை காதல் என நினைத்து ஏமாற வேண்டாம் எனவும் மாணவிகளுக்கு அறிவுரை கூறினார். பத்தொன்பது வயது வரை காதலிக்கவோ திருமணம் செய்யவோ கூடாது எனவும் அமைச்சர் கீதா ஜீவன் மாணவிகளுக்கு அறிவுறுத்தினார்.
மேலும் அண்மை செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது news eighteen Tamil Nadu.
வணக்கம், இது சூப்பர் தேர்ட்டி. இன்றைய நாளின் முக்கியமான முப்பது செய்திகளின் விறுவிறுப்பான அணிவகுப்பு. வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா கட்சியின் பிரமுகருக்கு சொந்தமான ஹோட்டலில் இருந்த இருபத்தி நான்கு பேரை கலவரக்காரர்கள் உயிருடன் தீ வைத்து எரித்துக் கொன்றுள்ளனர். அசாதாரண சூழல் நிலவும் நிலையில் வங்கதேச நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. சுதந்திர போராட்ட வாரிசுதாரர்களுக்கு அதிக இடஒதுக்கீடு வழங்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நடைபெற்ற போராட்டம் வன்முறையாக மாறிய நிலையில் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவியை ராஜினாமா செய்தார். மேலும் அவர் இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். இதையடுத்து ராணுவம் ஆட்சி பொறுப்பை ஏற்றுள்ள நிலையில் இடைக்கால அரசு அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நாடாளுமன்றத்தை கலைத்து அதிபர் முகமது ஷஹாபுதீன் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இடைக்கால அரசுக்கு நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் தலைமை ஏற்க வேண்டும் என வங்கதேச மாணவர் அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. தற்போது பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளுக்கு ஆலோசகராக செயல்பட்டு வரும் யூனுஸ் ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்த நாள்தான் வங்கதேசத்தின் இரண்டாவது விடுதலை நாள் என குறிப்பிட்டிருந்தார்.
வங்கதேசத்தில் அரசுக்கு எதிராக நடைபெற்ற வன்முறையில் ஒரே நாளில் நூற்று முப்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்தனர். பிரதமர் பதவியிலிருந்து விலகிய ஷேக் ஹசீனா வங்கதேசத்திலிருந்து வெளியேறிய நிலையில் பிரதமர் அலுவலகத்தை போராட்டக்காரர்கள் சூறையாடினர். இந்நிலையில் தலைநகர் டாக்காவில் போராட்டக்காரர்கள் மற்றும் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியினரிடையே மோதல் ஏற்பட்டது. இதனை கட்டுப்படுத்த காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் சுமார் தொன்னூற்றி ஆறு பேர் உயிரிழந்தனர். இதேபோன்று டாக்கா அருகே சாவர் மற்றும் தம்ராய் பகுதியில் போராட்டக்காரர்கள் மற்றும் காவல்துறையினரிடையே ஏற்பட்ட மோதலில் பதினெட்டு பேர் உயிரிழந்தனர். உத்தராவில் காவல் நிலையம் அருகே சாதாரண உடையிலிருந்த அடையாளம் தெரியாத நபர்கள் போராட்டக்காரர்கள் மீது நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பத்து பேர் உயிரிழந்தனர். இதேபோன்று காஜிப்பூரில் இரண்டு வாகனங்களை வழிமறித்து அந்நாட்டு பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஆறு பேர் உயிரிழந்தனர்.
ஹசீனா வேண்டுகோள் விடுத்ததாலேயே அவருக்கு இந்தியாவில் அடைக்கலம் கொடுக்கப்பட்டதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் விளக்கமளித்த ஜெய்சங்கர், வங்கதேசத்தில் நிலைமை மோசமடைந்ததாலேயே ஹசீனாவின் விமானத்துக்கு அனுமதி அளிக்கப்பட்டதாக விளக்கமளித்துள்ளார்.
There are an estimated nineteen thousand Indian nationals there, of which about nine thousand are students. The bulk of the students, however, have already returned to India in the month of July.
வங்கதேசத்தில் ஒன்பதாயிரம் மாணவர்கள் உட்பட பத்தொன்பதாயிரம் இந்தியர்கள் இருப்பதாக ஜெய்சங்கர் கூறினார். அங்குள்ள இந்திய தூதரகங்களுக்கு இடைக்கால அரசு பாதுகாப்பு வழங்கும் என்றும் ஜெய்சங்கர் தெரிவித்தார்.
வங்கதேசத்தில் ஏற்பட்ட கலவரம் அமெரிக்காவில் உள்ள வங்கதேச தூதரகத்திற்கும் பரவியது. அமெரிக்காவின் நியூயார்க்கில் உள்ள வங்கதேச தூதரகத்திற்குள் நுழைந்த போராட்டக்காரர்கள் பதவி விலகிய ஷேக் ஹசீனாவின் தந்தை ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் புகைப்படத்தை அகற்றுமாறு தர்ணா செய்தனர். போராட்டக்காரர்களை தடுத்து நிறுத்திய வங்கதேச அதிகாரி நஜ்முல் ஹுதா அமைதி காக்குமாறு அறிவுறுத்தினார். ஆனால் முஜிபுர் ரஹ்மானின் புகைப்படத்தை அகற்றினால் திரும்பிச் செல்வதாக உறுதியளித்தனர்.
না, ওইটা সরকারের নির্দেশনা আসছে আমাদের।
இதனைத் தொடர்ந்து தூதரகத்திற்குள் இருந்த முஜிபுர் ரஹ்மானின் புகைப்படம் அகற்றப்பட்டது. வங்கதேச வன்முறையின் பின்னணியில் வெளிநாட்டு சதி உள்ளதா என இப்போதைக்கு எதுவும் கூற முடியாது என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. வங்கதேசத்தில் நிலவி வரும் வன்முறை மற்றும் அசாதாரண சூழல் தொடர்பாக டெல்லியில் உள்ள நாடாளுமன்ற வளாகத்தில் அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெற்றது. இதில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர் அமித்ஷா, வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர், சுகாதார அமைச்சர் ஜே பி நட்டா, நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, திமுக எம்பி டி ஆர் பாலு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய அமைச்சர் ஜெய்சங்கர், வங்கதேசத்தில் உள்ள இந்தியர்களை உடனடியாக தாயகம் கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை என்றார். அதே சமயம் எச்சரிக்கையுடன் இருப்பதாகவும் தெரிவித்தார். வங்கதேச ராணுவத்துடன் இந்தியா தொடர்பில் இருப்பதாக கூறிய ஜெய்சங்கர், ஷேக் ஹசீனாவிற்கு மனிதாபிமான அடிப்படையில் அடைக்கலம் வழங்கியதாக குறிப்பிட்டார். அவர் சிறிது காலம் இந்தியாவில் தங்கிய பிறகு அடுத்த கட்ட திட்டம் குறித்து முடிவெடுப்பார் என்றும் ஜெய்சங்கர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய ராகுல் காந்தி, வங்கதேச வன்முறையில் வெளிநாட்டின் சதி உள்ளதா என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் ஜெய்சங்கர், தற்சமயம் எந்த முடிவுக்கும் வர முடியாது என்று கூறினார். பாகிஸ்தான் உயரதிகாரி ஒருவர் தனது சமூக வலைதள பக்கத்தின் முகப்பு புகைப்படத்தில் வங்கதேச வன்முறையை வைத்திருப்பதாக ராகுல் காந்தி சுட்டிக்காட்டினார்.
வங்கதேசத்திற்கான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ள மனைவியுடன் எழுபத்து மூன்று வயது முதியவர் சென்னை விமான நிலையத்தில் தவித்து வருகிறார். வங்கதேசத்தைச் சேர்ந்தவர் சுசில் ரஞ்சன். இவரது மனைவி புரோவா ராணி. அறுபத்தி ஒரு வயதான புரோவா ராணிக்கு புற்றுநோய் ஏற்பட்ட நிலையில் வேலூரில் உள்ள கிறிஸ்தவ மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சை பெற்று வந்தார். முழுமையாக குணமடையாததால் இருவரும் வங்கதேசம் செல்ல முடிவு செய்தனர். சென்னையில் இருந்து டாக்காவுக்கு திங்கட்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு விமானத்தில் டிக்கெட் முன்பதிவு செய்தனர். வங்கதேசத்தில் நீடிக்கும் கலவரம் காரணமாக விமானம் ரத்து செய்யப்பட்டது. இதையடுத்து விமான நிலைய போர்டிகோ பகுதியிலேயே முதிய தம்பதி தங்கியது. செவ்வாய்க்கிழமையும் விமானம் ரத்து செய்யப்பட்ட நிலையில் நோயால் அவதிப்படும் மனைவியுடன் சுசில் ரஞ்சன் தவித்து வருகிறார். தன்னார்வலர்கள் மூலம் அவர்களுக்கு உதவ நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
பாரிஸ் ஒலிம்பிக் ஈட்டி எறிதல் தகுதிச் சுற்றில் முதலிடம் பிடித்துள்ளார் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா.
ஒலிம்பிக்கில் ஈட்டி எறிதல் தகுதிச் சுற்றில் முதலிடம் பெற்று இந்தியாவின் நீரஜ் சோப்ரா பதக்க வாய்ப்பை நெருங்கியுள்ளார். டோக்கியோ ஒலிம்பிக்கில் தங்கம் வென்ற நீரஜ் சோப்ரா மீது ஒட்டுமொத்த இந்தியாவுமே நம்பிக்கை வைத்துள்ளது. இந்நிலையில் பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஈட்டி எறிதல் தகுதிச் சுற்றில் பங்கேற்றவர் முதல் வாய்ப்பிலேயே எண்பத்து ஒன்பது புள்ளி மூன்று நான்கு மீட்டர் தூரம் எறிந்தார். வேறு எந்த வீரரும் இந்த தூரத்தை கடக்கவில்லை. நீரஜ் சோப்ராவுக்கு சவாலாக விளங்கும் ஜெர்மனி வீரர் வெப் ஜூலியன் எண்பத்தி ஏழு புள்ளி ஏழு ஆறு மீட்டரும் பாகிஸ்தான் வீரர் நதீம் எண்பத்தி ஆறு புள்ளி ஐந்து ஒன்பது மீட்டர் தூரமும் எறிந்தனர். மொத்தம் பனிரெண்டு வீரர்கள் இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ள நிலையில் இந்தியாவைச் சேர்ந்த மற்றொரு வீரர் கே ஜனா எண்பது புள்ளி ஏழு மூன்று தூரம் மீட்டர் மட்டுமே எறிந்து வாய்ப்பை இழந்தார்.
பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் அரையிறுதிக்கு முன்னேறி அசத்தியுள்ளார். ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த வினேஷ் போகத் மூன்றாவது முறையாக ஒலிம்பிக் போட்டியில் களமிறங்கியுள்ளார். கடந்த இரண்டு ஒலிம்பிக் போட்டிகளில் பதக்கம் வெல்லும் வாய்ப்பை இழந்த அவருக்கு இம்முறையும் முதல் போட்டியே பெரும் சவாலாக இருந்தது. வினேஷ் போகத் ஐம்பது கிலோ எடைப்பிரிவின் தொடக்க ஆட்டத்தில் நான்கு முறை உலக சாம்பியன் பட்டம் வென்றவரும் ஒலிம்பிக் சாம்பியனுமான ஜப்பானின் யூ சுசாகியை எதிர்கொண்டார். ஆட்டம் முடிய ஆறு நொடிகள் இருந்தபோது யூ சுசாகி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலையில் இருந்தார். சினிமா பட கிளைமேக்ஸ் போல் கடைசி கட்டத்தில் மூன்று புள்ளிகளை பெற்று வினேஷ் போகத் காலிறுதிக்கு தகுதி பெற்றார். காலிறுதிப் போட்டியில் உக்ரைன் வீராங்கனையை எதிர்த்து வினேஷ் போகத் விளையாடினார். இதில் ஏழுக்கு ஐந்து என்ற கணக்கில் வினேஷ் போகத் வெற்றி பெற்று முதல் முறையாக ஒலிம்பிக் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார்.
ஒலிம்பிக்கில் சர்ஃபிங் போட்டிகள் நடைபெற்ற கடற்பகுதியில் திமிங்கலம் சுற்றி வந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் இருந்து சுமார் பதினாறாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தாகிதி கடல் பகுதியில் சர்ஃபிங் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. திங்கட்கிழமை அரையிறுதிப் போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது திடீர் விருந்தினராக அங்கு திமிங்கலம் ஒன்று வந்தது. எனினும் அதனால் போட்டிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்தியா சார்பில் பங்கேற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு இந்தியா இல்லத்தில் அளிக்கப்பட்ட பாராட்டு விழாதான் இது. முப்பத்து மூன்றாவது ஒலிம்பிக்கில் துப்பாக்கி சுடுதலில் மட்டும் இந்தியா மூன்று பதக்கங்களை வென்று அசத்தியது. பதக்கம் வென்று தேசத்திற்கு பெருமை சேர்த்தவர்களையும் பதக்க வாய்ப்புகளையும் தவறவிட்டவர்களையும் கௌரவிக்கும் நிகழ்ச்சி பாரிஸில் உள்ள இந்தியா இல்லத்தில் நடைபெற்றது. ரிலையன்ஸ் அறக்கட்டளை நிறுவனரும் சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி உறுப்பினருமான நீட்டா அம்பானி வீரர் வீராங்கனைகளை வரவேற்று கௌரவித்தார். பதக்கம் வென்றவர்களை மட்டுமின்றி பாரத தேசத்திற்காக பங்கேற்று திறமையை வெளிப்படுத்தியவர்களையும் நீட்டா அம்பானி பாராட்டினார். மல்யுத்த போட்டியில் காயமடைந்த போதிலும் களத்தில் போராடிய நிஷாவுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. பல்வேறு போட்டிகளில் பங்கேற்ற வீரர்களும் இந்தியா இல்லத்தில் நடந்து கொண்டாட்டத்தில் பங்கேற்றனர்.
அதிக கவனம் பெறாத துறைகளுக்கு புதிய திட்டங்களை உருவாக்கி தருமாறு மாநில திட்டக்குழுவினருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் மாநில திட்டக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு முக்கிய வழிகாட்டிகளாக மாநில திட்டக்குழு உறுப்பினர்கள் உள்ளதாக பாராட்டினார். மாநில திட்டக்குழுவின் அறிக்கை அரசின் செயல்பாட்டிற்கு வழங்கப்படும் மதிப்பெண் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
கவனம் பெறாத துறைகளில் கவனம் செலுத்தி புதிய திட்டங்களை உருவாக்கி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்கள் செயல்படுத்தி வரும் திட்டங்கள் எந்த அளவுக்கு சிறப்பானவை என்பதை உங்கள் அறிக்கைகள் சொல்கிறது. அதனை இன்னும் சிறப்பானதாக நடத்துவதற்கு ஏதாவது ஆலோசனைகள் இருந்தாலும் சொல்லுங்கள். மேலும் ஆலோசனை சொல்வதோடு உங்கள் கடமை முடிந்து விடவில்லை. நீங்கள் வழங்கிய ஆலோசனைகள் செயல்படுத்தப்படுகிறதா என்பதை கண்காணியுங்கள்.
திராவிட மாடல் ஆட்சியை விளக்கும் வகையில் சென்னையில் கருத்தரங்கு நடத்துமாறும் மாநில திட்டக்குழுவிற்கு முதலமைச்சர் அறிவுறுத்தினார்.
அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னையில் வெள்ளிக்கிழமை நடைபெறுகிறது. பாஜக கூட்டணியில் இருந்து விலகிய அதிமுக நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தேமுதிகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட முப்பத்து ஒன்பது தொகுதிகளிலும் தோல்வியை தழுவிய அதிமுக கூட்டணி சில இடங்களில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டதோடு டெபாசிட்டையும் இழந்தது. இந்நிலையில் தொகுதி வாரியாக தோல்வி குறித்து பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சென்னையில் ஆலோசனை நடத்தினார். இச்சூழ்நிலையில் வருகின்ற வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தலைமை கழக செயலாளர்கள் கூட்டம் சென்னையில் நடைபெறுகிறது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கட்சி அலுவலகத்தில் நடைபெறும் இக்கூட்டத்தில் தலைமை கழக செயலாளர்களும் பங்கேற்பார்கள் என அதிமுக தலைமை